Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம பாசிப்பயிர் கலந்த ஒரு அக்கி ரொட்டி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரொட்டி செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் பாசிப்பயிறு நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். இதில் 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியை கிராப் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். முதல்ல நல்லா பிசைச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் இதை மூடி வச்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி ரொட்டி தட்டுறதுக்கு வசதியாக உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் தடவிக்கலாம்.
இப்போ அதில் ஒரு உருண்டை எடுத்து வச்சு நம்ம ரொட்டி மாதிரி தட்டிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் காய வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் தடவிக்கலாம். தட்டி வச்ச ரொட்டியை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் அது நல்லா வேகும். ரொட்டி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு ரொட்டியும் சுற்றி வச்சுக்கலாம். இது போலவே அந்த எல்லா உருண்டைகளையும் ரொட்டியாக தட்டி தோசைக்கல்லில் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட சத்து மிக்கதும் கூட. இன்னொரு ரொட்டி தேய்ச்சி வச்சுருக்கோம், அதையும் தோசைக்கல்லுக்கு மாற்றிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளே இருக்க மாவெல்லாம். அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கம் நல்லா வந்துருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பயிர் கலந்த அக்கி ரொட்டி தயாராகிருச்சு. ரொம்பவே சத்தானது. இட்லி தோசை இந்த மாதிரியே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தானதும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.